Siragadikka Aasai serial ல நம்ம அண்ணாமலை விஜயாவுக்கு பயங்கரமா அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. நைட்டு தூங்கும்போது கூட, இப்ப என்னங்க நான் இந்த வீட்டுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அவ்வளவுதானே, விடுங்க, நான் பாரு பண்ண போற நல்ல காரியத்தினால நீங்களே என்னைய பாராட்ட போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பவே புரிஞ்சு போச்சு விஜயா ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏத்த மாதிரி இந்த விஜயாவும் பார்வதியும் சேர்ந்துக்கிட்டு கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற ஒரு பெரிய ஆளுகிட்ட, அதாவது இவங்க தான் விஜயா சமூக சேவகி அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டாக்டர் பட்டம் கொடுங்களேன் அப்படின்னு நம்ம பார்வதி ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. இவங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு நான் டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கேட்க, இவங்க எவ்வளவோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, விஜயா நானே அதை சொல்றேன் அப்படின்னு, அதாவது என் வீட்டுக்காரர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரயில் இன்ஜின் டிரைவரு. அவரு ரயில் ஓட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒருத்தர் அவர் வண்டியில, அதாவது ரயில் அடிபட்டுட்டாரு. எல்லாரும் என்ன செய்வாங்க, அவங்க குடும்பத்துக்கு ஏதாச்சும் பண உதவி தானே பண்ணுவாங்க. ஆனா நான் என்ன பண்ணுனேன், அந்த வீட்டு ஒரு பொண்ணையே வந்து என்னோட ரெண்டாவது பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்சம் கூட கூசாம. இதை கேட்ட உடனே நம்ம பார்வதி ஒரு பக்கம் அதிர்ச்சி அடையிறாங்க. ஏன்னா இதை பண்ணுனது அண்ணாமலை, ஆனா நான் தான் பண்ணுனேன் அப்படின்னு விஜயா சும்மா அள்ளி அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா நடத்துற அந்த அன்னதானத்துல நம்ம முத்து கலந்துக்கிறாப்புல. முத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா கையால சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை, இப்ப நாச்சும் சாப்பிட்றனே அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு சென்டிமெண்ட் காட்சியா நமக்கு காமிக்க போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.